திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 308வது திருப்பதிகம் திருவண்ணாமலை. திருமுறை 1 69வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பெருமானை நேரில் கண்டு தரிசித்து பதிகத்தை திருஞானசம்பந்தர் பாடியருளினார். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார். அப்படி எப்போதும் சுவாமிக்கு மலர் எடுத்து வழிபாடு நடந்துக்கிட்டே இருக்கும். அடியார் சென்று வழிபடக்கூடிய அண்ணாமலை. புகழ்வார் வானோர்கள், வானவர்கள் எல்லாம் இறைவனை போற்றி வழிபடக்கூடிய திருப்பதி. மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். மூவார் புறங்கள் அழியவே மாட்டேன் அப்படின்னு வரங்கள் எல்லாம் பெற்றவங்க. அப்போ மூப்பும் கிடையாது, மரணமும் கிடையாது. அப்படிப்பட்ட முப்புராதிகளையும் எரித்தார். அதான் அந்த ஆணவம் கண்மம் மாயங்கிற முப்புறம். ஆக உயிருக்கு ஓயாது எப்போ உயிர் இருக்கோ அப்போயே இந்த மும்மலம் இருக்கும். அதுதான் அது மூவாத வரம் பெற்றது அல்லவா. ஆனால் எம்பெருமான் ஒருவரால் தான் இந்த உயிருக்கு அடைக்கலம் தர முடியும். அதனால் மூவருக்கு அருள் செய்தார்னா அதுலேயும் இருவரை காவலாக வைத்து ஒருவரை வாத்தியம் செய்வதாக வைத்தார். இது அப்பர் பெருமானுடைய திருமுறையிலே நம்ம படிச்சுட்டே வந்தோம். அது மட்டும் நிறைய இடங்களிலே இந்த மூவருக்கு அருள் செய்தார். முப்புராதிகளிலே அவ்வளவு அசுரர்களிலே மூவருக்கு மட்டும் அருள் செய்தார். அந்த மூவர் மட்டும் சிவத்தை வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. நம்முடைய திருவுந்தியார்லையும் சொல்வார், உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கே உந்தி பெற. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல இந்த மூவரை காவல் கொண்டு நம்முடைய பெரிய புராணத்திலையும் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய புராணத்தில் தானவர் புறங்கள் வேவ மூவரை தவிர்த்து ஆட்கொண்டீர். மூவரை ஒண்டி விட்டுட்டியப்பான அந்த மூவரை இருவரை காவல் வைத்து ஒருவரை தாளம் அடிக்கவும் வைத்து கொண்டார். தூமாமலை நின்று அதிர வெறுவி, அந்த நிறைகள் எல்லாம் அந்த அப்படியே பயப்படுமா. அந்த மழை மழை தான், அந்த அருவியினுடைய அந்த சாரல் மழை தான் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே பயந்து எல்லாம் சேர்ந்து அந்த பசு கூட்டங்கள் தெருவின் நிறையோடும் ஆமாம் பிணைவந்தணையும் சாரல் அண்ணாமலையாரே. அவைகளெல்லாம் அந்த பசு கூட்டங்கள்லாம் தன்னுடைய அந்த காளை மாடும் பசு மாடும் எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒன்றாக வந்து சேர்ந்து நிற்கக்கூடிய அந்த சாரல்கள், மலைச்சாரல் நிறைந்த அண்ணாமலையார் உடைய கோவில். அப்படிப்பட்ட அண்ணாமலையாரே மஞ்சை போழ்ந்த மதியம் சூடும் மாணவர் பெருமானார். அந்த மேகத்தையில் அப்படியே கிழிச்சுக்கிட்டு போகக்கூடிய அந்த நிலா மேலே இங்கேருந்து நிலா ஒரு இடத்துல நிற்கும், ஆனால் மேகம் அப்படியே வரும்போது நிலா கிழிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அதுதான் கவி.
அப்படி இருக்கக்கூடிய நிலவை சூடக்கூடிய வானவர்களுக்கெல்லாம் தலைவனான சிவபெருமான். நஞ்சை கடைந்து அடக்கும் அதுவும், நஞ்சை கண்டத்து அடக்கும், நஞ்சை வந்து கண்டத்திலே வைத்து அப்படி இருத்தி வச்சுட்டார். நன்மை பொருள் போல், அது எதுக்காக? உலகை காக்கும் ஒரு நன்மை பொருளுக்காக. வெஞ்சொல் பேசும் வேடர் மடவார், அவங்க வேடுவர்கள்கிட்டலாம் பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பாக ரொம்ப கொடுமையாக வரும். அப்படிப்பட்ட வேடருடைய பெண்கள் எல்லாம் இதனம் ஏறி, இதனம்னா பரணை, அந்த மேலே அந்த திணைப்புலம் காக்கிறதுக்காக உயரமாக போட்டிருப்பாங்க. அந்த இதனம் அது ஏறி அம்சொல் கிளிகள் ஆயோ என்னும் அண்ணாமலையாறு. கிளிகள்லாம் விரட்ட ஆயோ அப்படின்னு சொல்லி விரட்டுவாங்க. இதெல்லாம் கூட சம்பந்த பெருமான் எப்பயோ அவங்க சொன்னதை இன்றைக்கு நம்ம கேட்குற மாதிரி பண்ணியிருக்கார் பாரு. நான் ஒளியும் ஒளியும் காட்டுறார் சம்பந்தர். ஆயோ என்னும் அண்ணாமலையாரே ஞானத்திரளாய் நின்ற பெருமான். பாரு, ஞானத்திரள்னு ஒரு புத்தகமே வருது. ஞானத்திரள் பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்தர் சொல்லாட்சி அடிக்கடி சொல்லுது. அந்த சொல்லாட்சிக்கு ஞானசம்பந்தர் தான். அவருக்கு மேலே ஒருத்தர் சொல்றதுக்கு ஆள் இல்லை. இந்த பதிகத்திலே சொல்றார், சொல்லால் மலிந்த பாடல் திருக்கடைக்காப்புல வருது. ஞான திரளாய் நின்ற பெருமான், அது என்ன ஞான ஒளி. அவர் ஞான ஒளியை திரண்டு இருந்தா மாதிரி ஒளி பிளம்பு, வெறும் வெளிச்சம் இல்லை, அறியாமை நீங்கக்கூடிய ஞானம் தரக்கூடிய ஒளி. அப்படிப்பட்ட பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும். பெருமானே கதின்னு இருக்கிறவங்களுக்கு பலகாலமா செய்த வினைகளை குற்றங்கள் எல்லாமே பெருமான் அப்படியே பிறவிங்கிற பெரும்பினியை நீக்கிடுவார். நீக்குவதும் உண்மை பொருள் போலும் அவர் மெய்ப்பொருளான பெருமான். ஏன திரளோடு இளமான், ஏனன்னா பன்றி, பன்றி கூட்டங்கள், இளமான் கரடி இழியும் இரவின் கண் ஆனை திரள் வந்து அடையும் சாரல் அண்ணாமலையார். பாருங்க, மானு கரடி பன்றி இவையெல்லாம் இரவில வரும், யானையும் கூட்டம் கூட்டமாக வரும். இளைத்த இடையாள் உமையாள் பங்கர், அந்த இடை சிறியாக இருக்கக்கூடிய உமையுடைய பங்கன். இமையோர் பெருமானார், இமையவன் தலை, இமையோர்கள் இருக்கக்கூடிய வானவர்களுக்கு தலைவன். தலைத்த சடையார், அப்படியே அப்படியே கிளகிளையா அப்படி வரும் சடை, அப்படிப்பட்ட பெருஞ்சடை உடையவர். விடை ஒன்று ஏறி இடபம் மீது காளையப்பன் மீது ஏறி தரியார் புறம் எய்தார், தன்னை பகைத்த முப்புறத்தை எரித்தார். பிழைத்த பிடியை காணாது ஓடி பெருங்கை மதவேளம் அழைத்து திரிந்து அங்குறங்கும் சாரல் அண்ணாமலையாரே. பிழைத்தன பிரிந்த பிடி, பெண் யானை வந்து ஆண் யானையை விட்டுட்டு நீங்கி போயிடுச்சு. உடனே ஆண் யானை என்ன பண்றது, தேடுது போய் பெண் யானை. வேளம்னா ஆண் யானை தேடி போய் அங்கங்கே தெரிஞ்சு பார்க்குது, கிடைக்கல. உடனே ரொம்ப அயல்வாய் போய் அப்படி தூங்கக்கூடிய நிலையிலே அப்படி படுத்துங்குமா. அப்படிப்பட்ட இடம்தான் இந்த சாரல் அண்ணாமலையாராகும். அண்ணாமலை இதில் நிறைய இன்னொரு தத்துவமே இருக்குது இதில். ஏன்னா இப்போ நம்ம பேசிக்கிட்டே போகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பெண்ணுன்னா யாரு? உலகப்பற்று. அது பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் இந்த உலகப்பற்று. நாம் எல்லாம் என்ன பண்ணுறோம்? உலகப்பற்றுக்காக அங்கு இங்கும் இங்கும் இந்த ஒரே பற்று தான் நம்மளை வந்து பணி செய்ய வைக்குது. நல்லா கேட்டுக்கோங்க. பணி ஏன் செய்கிறோம்? பற்று தான் பணி செய்ய வைக்குது. பற்று இல்லைன்னா நம்ம பணி செய்ய மாட்டோம். உலகப்பற்று இல்லைன்னா நாம் பணி செய்ய மாட்டோம். ஆக ஒன்றை பிடிச்சிக்கிட்டு அது பின்னால் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே வேளம்னு குறிக்கிறது எது அப்படின்னு சொன்னால், இந்த உலகப்பற்றை விட்ட ஞானிகளினுடைய நிலை. அது அவ்வளோதான். இது உண்மையே தேடி புறநிலை. ஏன்னா இது எவ்வளோ காலம் இது பின்னால் சுற்றிட்டோம்னா இதனால் நமக்கு நிறைவுங்கிறது வரவே இல்லை. நான் இது ஆண் பெண்ணுங்கிறது சொல்ல வரல. இதுக்கு வந்து இப்போ நம்ம எடுத்துக்கிறது பெண்ணுன்னு எடுத்துக்கிறது உலக இச்சைன்னு எடுத்துக்கணும். வேளம்ங்கிறது என்னன்றது ஆண் பெண் இருவாரையும் தான் சொல்றது. அந்த உலகப்பற்றை நீக்கிய உயிர் அப்படி எடுத்துக்கணும். அவ என்ன பண்ணுமா, இந்த அண்ணாமலையார்கிட்ட வந்து அப்பா நீ தான் கதின்னு சொல்லி படுத்துக்குமோ. அதான் சரணாகதி தத்துவம் இந்த இடத்துல ஐயா சொல்றார். இதுதான் தத்துவத்தோடு சுவைக்க வேண்டும் திருமுறையை. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இந்த ஒரு ஒரு வரிக்காக தத்துவ ஆய்வு செய்து நம்ம படிச்சுட்டோம்னு சொன்னால் அதுதாங்க உண்மையான பொருள் விளங்க படித்தல். அது மாதிரி ஒவ்வொரு வரியும் நம்ம சிந்திக்கணும். இந்த வரி ஏன் போட்டிருக்காரு, இந்த வரி போட்டிருக்காரு அப்படின்னா எல்லாம் பொருளுக்கு பொருளாக தான் சொல்லிட்டு போயிடணுமே தவிர மெய்ப்பொருளை உணர்தல்ங்கிறது தத்துவ ரீதியாக நுகரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உருவில் திகழும் உமையாள் பங்கர். ஓருருவில் சுவாமி அம்மையப்பராக அர்த்தநாரியார் கூடிய பெருமான், இமையோர் பெருமான், இமையோருக்கெல்லாம் தலைவன். செருவில் ஒரு கால் வளைய ஊன்றி, அப்படியே போர் எதுக்கு முப்புறத்தை நமக்கு போர் செய்ய வரார், நம்முடைய உயிரில் இருக்கக்கூடிய மும்மலத்தை நீக்குவதற்காக நமக்கு சப்போர்ட்டாக வரார். ஒரு கால் வளைய ஊன்றி அப்படியே சும்மா அந்த மேருமலையை அப்படியே வளைத்து செந்தீ எழுவித்தார் பருவில், அந்த அக்னி கலையாலே முப்புறத்தை எரித்தார். அப்படிப்பட்ட பெருமான் உரையும் கோயில் குறவர் புனத்தில் குவித்த பருமாமணி முத்தம் அருவித்துறலோடு இழியும் சாரல் அண்ணாமலையார். நம்ம குறவர்கள் எல்லாம் நல்லா தேர்தல் எடுத்து வைப்பாங்களாம், மணி முத்து எல்லாத்தையும் அப்படியே மூங்கில் முத்துக்கள் எல்லாம். அது என்ன பண்ணுவோம், இந்த அருவி வந்து அடிச்சுட்டு எல்லாம் அடிச்சுட்டு போயிருமா. அப்படி இப்படி வர்ணனை அப்படி இப்படி இருக்கக்கூடிய ஆறாவது பாடல். எனைத்தோர் ஊழி. ஆனால் சுவாமி சொல்றதெல்லாம் வர்ணனை இல்லை, இதெல்லாம் சத்தியமான உண்மை. கேதாரத்தில் வந்து மயிலாடும் இதெல்லாம் சொன்னார், பாடினார். உண்மையிலே இதெல்லாம் கேதாரத்தில் இருக்குமா அப்படிங்கிறது என்ன உண்மையிலே நாங்கள் கேதாரம் போகும்போது இதெல்லாம் பார்க்கல. ஆனால் ஒரு டாக்குமெண்ட்ரி டிவியில் போடுறான், அதில் இவர் சொன்ன அத்தனையுமே அங்கே நடக்குது.
ஆக நம்ம கண்ணுக்கு தெரியலன்றதுக்காக எல்லாம் அவங்கெல்லாம் ஞான கண்ணால், நம்மளாம் ஊனக்கண்ணால் பார்த்தா நம்புவோம். அவங்க அப்படியே எல்லா காட்சியும் இங்கேருந்தே கேதார பதிகம் பாடுறார் காலத்திலிருந்து. ஆனால் அதெல்லாம் இன்றைக்கு காட்டுற டாக்குமெண்ட்னா அப்போ அன்னைக்கு எவ்வளோ எப்படி இருந்திருக்கும், அப்போ எப்படி பார்த்து பாடியிருக்கார் பாருங்க குழந்தை. அதெல்லாம் தான் யோசிக்கணும். இவையெல்லாம் கற்பனை அல்ல, உண்மையே. எனைத்தோர் ஊழி அடியார் ஏத்த, அவரை இன்றைக்கு நேத்தா நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அண்ணாமலையார. நம்ம பார்க்கறதோ கொஞ்சம் நாள், அப்படி இல்லை. ஊழிதோறும் ஊழி, எத்தனையோ ஊழி கண்டவர் அண்ணாமலையார். எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் அவரை சுற்றிக்கிட்டே இருக்கிறான், அதெல்லாம் அவருக்கு தெரியும். அடியார் ஏத்த இமையோர் பெருமானார், இமையர் தலைவன் நினைத்து, அது அங்கேதான் பாருங்க, நினைத்தாலே முக்தி. நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரைக்கோவில். நினைத்து வழிபட்டாலே இங்கிருந்தபடியே சிவபெருமானே அண்ணாமலையாரே அப்படின்னு கும்பிட்டாலே பாவம் தீர்க்கும் நிமலர் உரைகோவில். கனைத்த மேதி, மேதினா எரும மாடு, அப்படியே கணைச்சிக்கிட்டு காணாது ஆயன், இந்த மேதி கூட ஓடி போயிடுமா பாருங்க. இங்கேயும் ஆயன்னா யாரு? இந்த இடத்துல ஆயனு சாமி தான். இந்த எருமை யாரு? சொல்லவே வேணாம், நம்ம தான். அந்த எருமைங்கெல்லாம் என்ன பண்ணுமா, காணா போயிடும். நம்ம தான் அப்பங்கிட்ட தான் அடிக்கடி எஸ்கேப் ஆயிடுறோமே, அந்த மாதிரியே போயிடுது. அந்த ஆயன் என்ன பண்ணுன்னா கைமேல் குழல் ஊத, அப்படியே குழல் எடுத்து ஈர்த்தென்னையாட்கொண்ட எந்தை பெருமானே, கையை பிடிச்சா இழுத்தாரு, நம்ம பின்னாலே போலே, அவர் பின்னால அப்படியே புல்லாங்குழல், அப்படியே புல்லாங்குழல் ஊதுறாராம். அனைத்து சென்று திரளும் சாரல் அண்ணாமலையார. பாருங்க, பௌர்ணமி ஆச்சுன்னா அப்படியே போய் விழுந்து பெருமான் அவர் ஊதுற புல்லாங்குழல் இப்படிப்பட்ட புல்லாங்குழல் அது, அது சாதாரண புல்லாங்குழல், அது மந்திரம் தந்திரம். இப்படி அண்ணாமலையாராச்சே, என்ன காரணம்னே தெரியும். அங்கே போனால் எனக்கு ஒரு எதையோ கேட்கணும்னு நினச்சிட்டு போகிறாங்க. நான் அடியானும் சேர்த்து தான் சொல்கிறேன். அங்கே போனால் எல்லாமே மறந்து போகுது. அவரை பார்த்தா ஒட்டு மொத்தம் ஒன்றுமே ஞாபகம் இல்லை. எது அவனே தானே வேணும் நமக்கு, அவனே வந்துட்டா அப்புறம் நமக்கு வேற என்ன கதி? அந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கக்கூடியது அண்ணாமலையார். அதான் ஞான பூமி. அந்த தலம் வந்து முக்தி தலம். அதனால தான் நமக்கு அதை போன உடனே எல்லா இச்சைகளையும் தப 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 எல்லாம் போய் பெருமானே கதின்னு கண்ணீர் விட்டு நிற்கிறான். அப்படியே அண்ணாமலையாரே அண்ணாமலையாரே. வந்தித்திருக்கும் அடியார் தங்கள் வறுமேல் வினையோடு பந்தித்திருந்த பாவம் தீர்க்கும் பரமன் உரை கோவில். அப்படியே பெருமானை சென்று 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 வழிபடக்கூடிய அடியார்கள் மேலே இருக்கிற வினையெல்லாம் அப்படியே பந்தித்து அதையே பிடிச்சிக்கிட்டு இருக்கும் அவங்கள கரை மாதிரி. அதெல்லாத்தையும் நீக்கக்கூடிய பரமன் பரமேஸ்வரன் உரையக்கூடிய கோவில் இது. முந்தி எழுந்த முழவின் ஓசை, முந்தி எழுந்தன விழாக்கள் வரப்போகுதுன்னு அறிவிப்பு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஓசை வந்து நிற்கவே நிற்காதான் எப்போதும் இருக்குமா. முது கல்வரை மேல் அந்திப்பறை வந்தணையும் சாரல் அண்ணாமலையாறு. அந்த மலைகள் மேலே அப்படியே நிலவு அப்படி மேலே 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 விறுவிறுன்னு வருமா. அப்படியே அந்தி மாலை அப்படி வரக்கூடிய சாரலுடைய அண்ணாமலையாரா.
மரம்தான் கருதி வலியை நினைத்து மாறாய் எடுத்தான். யாரு? ராவணன். மரம்னா வீரம், தான் பெற்ற வெற்றியும் மரங்களையும் பெரிய வலிமை உடையவன். நம்ம என்னடா பண்ணும்போது கைலாயம் அவ்வளோ சாதாரணமாக நினைச்சுட்டாரே. மாறாய் எடுத்தான், அப்படியே பிடிச்சி தூக்குறாராம். தோல் நிறம் தான் முறிய, நிறம்னா இந்த இடத்துல மார்பை குறிக்கும். இதெல்லாம் நம்ம வந்து புக்கை வைத்துக்கிட்டு அப்படியே அது அண்டர்லைன் பண்ணி நிறம்னா மார்பு. ஓஹோ, நிறம்னா நம்ம இது இவ்வளோ நாள் கலரில் நினச்சிக்கிட்டு இருந்தோம், மார்பு ஒரு பொருளாக இருக்கோ அப்படி எழுதிக்கணும் நம்ம. மரம் வீரம், நிறம் மார்பு. இந்த மார்பெல்லாம் நசுங்கி முறிஞ்சு போச்சு. நிறைய ஊன்றி நிறைய அருள் செய்தார். நிறைய நிறைய கொடுப்பார், ஆசை தீர கொடுப்பார் போலும். நிறைய அருள் செய்தார். திறம் தான் காட்டி அருளா என்று தேவர் அவர் வேண்டப்பா, உன் திறம் உன்னுடைய வலிமையை காட்டு சாமி, எங்களுக்கு பயமா இருக்குது, புறத்தியார் ரொம்ப அங்கப்படுத்தினா அப்படின்னா அறந்தான் காட்டி அருள் செய்தார் அண்ணாமலையார். தன் திறம் காட்ட மாட்டாரு எப்பயுமே, ஏன்னா தன் பெருமையை தானே சொல்லக்கூடியவர் இல்லையா அவர் தான். ஆனால் தர்மம் எது அறமோ அது செய்வார். அறம்தான் காட்டி அருள் செய்தார் அண்ணாமலையாரே. 9வது பாடல். தேடி காணார் திருமால் பிரம்மன். இங்குதான் தேடி பார்த்தாங்க, திருமாலும் பிரம்மனும். தேவர் பெருமான் மகாதேவர், தேவர்களெல்லாம் வணங்கக்கூடிய தலைவன். மூடி ஓங்கி முதுவே உகுத்த முத்தம் பல கொண்டு, இந்த மலையே மூடுற அளவுக்கு மூங்கில்கள் எங்கும் அப்படியே வளர்ந்து நிற்குமா. அவைகளெல்லாம் உகுத்தெல்லாம் அந்த வெடித்து சிதறக்கும் அந்த முத்துக்களை, மூங்கில் முத்துக்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முத்தம் பல கொண்டு கூடி குறவர் மடவார், குறவர்களுடைய இனத்தில் இருக்கக்கூடிய அந்த மகளிரெல்லாம் குவித்து கொள்ள வம்மின் என்று அப்படியே குவிச்சு வச்சிருப்பாங்க முத்துக்களை. எல்லாரும் வாங்கிக்கோங்க, வாங்க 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 அப்படி சொல்லி, வாங்க வாங்கன்னு சொல்லி ஆடிப்பாடி அளக்கும் சாரல் அண்ணாம். அங்கே அப்படி கூட அளவை கருவிகள் எல்லாம் வைத்து அளந்து கொடுப்பாங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து கொடுக்கணும். பாருங்க எப்படிப்பட்ட பாட்டு பாருங்க. அளக்கும் சாரல் அண்ணாமலையாரே. தட்டை இடுக்கி, தட்டைனா பனை ஓலை பாய் வச்சுக்கிட்டே அப்படியே இடுக்கிக்கிட்டே போவாங்க. தலையை பறித்து, தலையை வந்து முடிய ஒன்று விடாமல் பிடுங்குவாங்க. ஏன்னா பேன் செத்து போயிருமா. அவ்வளோ கருணையானவங்க. ஆனால் பண்ணுறதெல்லாம் பாருங்க, எல்லாம் அவங்க செய்கிற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்பே இறைவன், லவ் is God. அப்பா நல்லா தான் பேசுகிறான்பா, ஆனால் பண்ணுறதெல்லாம் குண்டு போய் துமு துமு துமுன்னு போடுவோம். கேட்டால் அன்பு தாங்க கடவுளுங்க, அது சொல்கிறதோட சரி, செயலில் இல்லை. அது போல இவனுங்க தலையை ஒண்ணி பறிச்சுவான், பேன் கூட சாகக்கூடாதுன்னு நினைக்கிறானே, கல்லை கட்டி கடலில் போட்டானே. அப்புறம் இவங்களாம் மனிதர்கள். சமனே நின்று உண்ணும் பிட்டர் சொல் கொள்ள வேண்டாம்.
நின்று உண்ணு, நின்றுக்கிட்டே சாப்பிடக்கூடாது நம்ம இனிமேல் எப்பயுமே. இது வந்து சுந்தரர் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நின்று உண் அமணனும் சொல்லி. பிட்டர் அப்படின்னு சொன்னால் பொய் புரட்டு அப்படின்னு சொல்லுவாங்களா, பிட்டர் புரட்டு பிடிச்சி அலையிறாம்பா அப்படின்னு சொல்லுவோமா. அது மாதிரி பொய்யும் பித்தலாட்டமும் இருக்கக்கூடிய பிட்டர் சொல் கொள்ள வேண்டாம். பேணி தொழுமின் பெருமானையே நினைந்து வழிபாடு செய்யுங்கோ. வட்டமுளையால் உமையாள் பங்கர் உமைபங்கன் மன்னி உரை கோவில், நிலைத்து எப்போதும் இருந்து அருள் செய்யக்கூடிய கோவில். அட்டம் ஆழி திரள் வந்தணையும் அண்ணாமலையாரே. அங்கிங்க அட்டம்னா குறுக்கு குறுக்குமா இருக்குமா, சிங்கங்க கூட்டம் கூட்டமாக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குமா. அப்படிப்பட்ட இடம் தான் இது அண்ணாமலையார் கோவில். அல்லாடு அரவம் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரை. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. அல்னா இருள், அது இரவிலே ஆடக்கூடிய பாம்பு ஆடும் அரவம் இயங்கும். எங்கே பார்த்தாலும் ராத்திரியில் பாம்பு ஆடும் இருக்கக்கூடிய சாரல் அண்ணாமலையார். இந்த பாம்புக்கும் சித்தர்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. இது கூட ஆய்வுக்கான வரிகள் தான், சும்மா சாதாரண வரி கிடையாது. அந்த ஒரு ஆய்வு, அவர்களெல்லாம் தவம் செய்யும்போது அவைகள்லாம் பாதுகாக்கும். இப்போ பாருங்க, இதுக்கு உதாரணம் என்னங்க சொல்றீங்கன்னு கேட்டால், அப்பர் பெருமான் கைலாயம் நோக்கி போறாங்க இல்லையா? அப்ப இந்த நாகங்கள் எல்லாம் தன் ஒளி கற்களை அப்படியே உமிழ்ந்து அப்பருக்கு வழிகாட்டுமா. இது வந்து பெரிய புராணத்தில் இருக்குங்க. அதனால மிருகங்கள் எல்லாம் வந்து அப்படியே அவங்கள அவங்க பாதுகாக்குது. அதெல்லாம் உண்மை. ஏன்னா அவங்களாம் பிரபஞ்ச சக்தியோட ஒன்றாக அப்படி கலந்துடுறாங்க. அன்பே வடிவம்னு எல்லாம் அவங்கள பார்த்தாலே இவங்களை அப்படியே ஒரு தாய் போல பார்க்கும், கன்று போல, குட்டி போல அப்படிதான் அவங்க எண்ணம் வரும். அந்த அளவுக்கு ஒரு துவேஷமே இல்லாத உள்ளுணர்வுங்க. அவைகள் அந்த உள்ளுணர்வுகள் வயப்பட்டோன்னே அது புரிஞ்சுக்கும். அப்போ ஓ, இது வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை பாசமாக இருக்கும். நான் நிறைய சொல்லலாம். இதுக்கெல்லாம் திருவிழா நம்முடைய திருமுறையிலேருந்து அள்ளி அள்ளி கொட்டலாம் அவ்வளோ விஷயங்கள். ஆனாய நாயனாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் படிச்சிங்கன்னா அப்படியே இந்த மாதிரியான ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாம் நுகரலாம். அல்லாடு அரவம் இயங்கும் சாரல் அண்ணாமலை நல்லார் பரவப்படுவான் காழி ஞானசம்பந்தன். நல்ல அடியவர்கள் வந்து வழிபடக்கூடிய சீர்காழியில் இருக்கக்கூடிய ஞானசம்பந்தன், அவதரித்த ஞானசம்பந்தன். சொல்லால் மலிந்த சொல்லாட்சி, இந்த பதிகத்தில் அருஞ்சொல்கள் எல்லாம் போட்டிருக்கிறார் அப்பா. அது மலிந்து கிடக்குதுப்பா எக்கச்சக்கமா. அப்படிப்பட்ட பாடலான பத்தும் இவை கற்று வல்லார் எல்லாம். என்ன கற்று? கசடர கற்று. இன்னும் இன்னும் ஆழமா இந்த ஒரு பதிகத்தையே படிச்சு படிச்சுல என்னென்னலாம் தலைவர் நம்ம ஞானசம்பந்தர் சொல்லியிருக்கிறாருன்னு படிச்சு அப்படி வல்லமை உடையவர். வானோர் வணங்க, வானவர்கள் எல்லாம் வந்து வணங்குவாங்க. நீ என்னப்பா வானவர் உலகம் போகிறது, வானவரே உள்ள வந்து வணங்குவாங்க. அப்ப நீ எங்க இருப்பன்னா வானோர்கள் எல்லாம் வணங்கக்கூடிய பெருமான் திருவடியில இருப்பாரப்பா. அதான் மன்னி வாழ்வாரே.
சிவபெருமான் திருவடியில நிலைத்து வாழ்வார் சொல்லி அண்ணாமலையார்லேருந்து ஐயா அடுத்த ஊர் கிளம்புறாரு. நாளைக்கு நேராக திருவோத்தூர் செய்யார் வரார். அங்கிருந்து சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.